என்ன அங்கே பார்க்குற?
அங்க பாருங்க, ஒருத்தன் பைக்ல அம்மா தான் தெய்வம்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கான்.
அட போப்ல, அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல, பொண்டாட்டின்னு ஒருத்தர் வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் அந்த ஸ்டிக்கர் இருக்கான்னு பாரு.
என்ன என்ன நடக்குதுங்க? ஓ, இப்படி என் தலையில போடுவீங்க, அப்படியே ஒரு பொண்ணு ஓடி போவா அதானே? என்னையெல்லாம் யாராலையும் ஏமாத்த முடியாது, தெரிஞ்சுக்கங்க.
அது வேணா உண்மைதான் புள்ள.
டார்லிங், எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம்.
நீ எனக்கு இன்னொரு அம்மான்னு சொல்லிட்டு இப்போ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறியே, இது என்ன நியாயம்?
உனக்கு அம்மா நான் இருக்கேன், அப்பா வேணும்ல, அதான்.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா சாமி.
இன்னும் கொஞ்சம் சோறு போட்டுப்புல.
இல்ல வேணாம் மாமா, போதும்.
ஏம்பல ரசம் வச்சிருந்தா ரசத்தில் போட்டு சாப்பிட்ருக்குமா உன் தங்கச்சி?
ஆமா, ரசம் வச்சா எங்க ஊத்தி திங்கிறீங்க? பத்து நாள் நல்லா அப்படியே கிடக்குது, நான் என்ன பண்றது? அதனாலதான் ரசமே வைக்கிறது இல்ல நானு.
நல்லா இருந்தா சாப்பிட்ருக்க மாட்டோமா? இந்தாப்புல இதை புடி.
வெளியில போன மனுஷனை இன்னும் ஆளை காணும். வீட்டுல நிறைய வேலை இருக்கு, எங்க தான் போனாரோ தெரியல. எங்க போனீங்க? ஏதாவது ரோட்ல ஒரு பொண்ணை பார்த்தா ஈன்னு பல்ல காட்டிட்டு நிக்க வேண்டியது.
ஏய், என்ன இப்படி மாமனை அசிங்கமாக பேசிவிட்ட? நான்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்தா குஞ்ச தலை நிமிராம போயிட்டே இருப்பேன் தெரியுமா?
ஆ சொன்னாங்க நாலு பேரு நாலு விதமா உங்களை பத்தி.
ஏய், நாலு பேர் நாலு விதமா சொல்லதான் செய்வாங்க, அதுக்காக மாமன் நீ அசிங்கமாக பேசிவிடுவியா?
ஏமா, என் பொண்ணு பிரியாவை பாத்தியா?
பம்பு செட்டில் குளிச்சிருந்ததுமா?
ஏங்க பசங்கெல்லாம் தூங்கிட்டாங்க.
அப்படியா? ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி கூட.
ஓம் ஐம் ரீம் க்ளீம் சண்டா சண்டா சண்டா.
ஏங்க, குழந்தைங்களுக்கு இலவசமா கிடைக்க வேண்டிய கல்வி வியாபாரமா மாறி போச்சு, என்னங்க காரணம்?
எல்லாம் ஒன்ன மாதிரி ஆளால் தான்.
என்ன மாதிரி ஆளாளியா? எப்படி சொல்றீங்க?
நம்ம பிள்ளைங்களை ஏன் பிரைவேட் ஸ்கூலில் சேர்த்த?
என்னங்க இப்படி சொல்லிவிட்டீங்க? நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் அவங்க பிள்ளைங்கள தனியார் ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. நாம மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தா நம்ம கௌரவம் என்ன வருது?
ஆ, இந்த கௌரவம் தான் கல்வி வியாபாரமாக மாறினதுக்கு காரணம்.
யாருக்குமே திறக்காத இந்த இதய கதவு உங்களை பார்த்துட்டு பட்டார்னு திறந்துருச்சீங்க.
என்னடி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, உன் புருஷன் என்ன பண்றாரு?
என் புருஷன் வெளிநாட்டுல இருக்காருடி. கை நிறைய சம்பளம் வாங்குறாரு, நிறைய பணம் அனுப்புறாரு. நான் என் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கேன்டி. உன் புருஷன் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஆடா அந்த ஆளை பத்தி ஏன்டி கேக்குற? அந்த ஆள் ஒரு கஞ்சன், கேக்குறது எதுவுமே வாங்கி தர மாட்டாரு. அவர் பின்னாடியே நூறு நாள் அலையணும் ஒரு நூறு ரூபா நோட்டுக்கு. ம்.
ஏமா நீ ஜாலியாக செலவு பண்ணுறேன்னு சொன்னியே, அது அவருடைய பணத்தை இல்லை, அவருடைய உழைப்பை, அவர் உன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை, அவருடைய வாழ்க்கையை. உன்னையும் உன் பிள்ளைங்களையும் உன் குடும்பத்தையும் விட்டுட்டு வெளிநாடு போயிருக்காருன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனால் அவர் வெளிநாட்டில் கஷ்டப்படுறத நீ என்னைக்கு புரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு தான் உன் குடும்பம் நல்லா இருக்கும், நீயும் நல்லா இருப்ப. என்னை நீ கஞ்சன்னு சொன்னல, நான் கஞ்சனா இருக்கிறதால தான் நீ கழுத்தில் காதில் மூக்கில் போட்டு மினிட்டு இருக்கிற. ஜனவரி, April, July, October,
March, June, September, this this December.
ஏங்க ஃப்ரீயா இருக்கீங்களா? உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
சொல்லுல, ஃப்ரீயா இருக்கேன்.
சரிங்க, நான் பிஸியா இருக்கேன், அப்புறம் பேசுறேன்.
ஏண்டி இத்தனை நாளா வந்த மாப்பிள்ளையெல்லாம் வேணாம் வேணான்னு சொன்ன, நேத்திக்கு வந்த மாப்பிள்ளைய மட்டும் உடனே ஓகே சொல்லிட்ட, என்ன கதை?
ஆடா அதை ஏண்டி கேக்குற? இத்தனை நாளா வந்த மாப்பிள்ள நான் எதிர்பார்த்ததை செய்யவே இல்லையே. எப்பயும் போல பொண்ணு பார்க்க வரும்போது என்ன பண்ணுவோம், காப்பி எடுத்து போய் கொடுப்போமா? அந்த மாதிரி காப்பி எடுத்து போய் கொடுத்தேன். இந்த மாப்பிள்ள என்ன பண்ணாரு, காப்பியை குடிச்சிட்டு கிளாஸ உடனே கழுவி வச்சுட்டாரு. உடனே ஓகே சொல்லிட்டேன்.
பாவி, சரியான ஆள் தான் நீ.
இவன் சந்தேகப்படவும் முடியல, சந்தேகப்படாம இருக்கவும் முடியல. கேட்டா தங்கச்சியும்.
ஆமா சார்.